நண்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ சாயருள் யூடியூப் சேனல் சார்பாக அன்பு வணக்கங்கள். இன்னைக்கான பதிவு அனைவருக்குமே மிகவும் பயன்படக்கூடிய ஒரு பதிவா வந்துட்டு இருக்கும்.
வெள்ளிக்கிழமை மறந்தும் இந்த 5 பொருளை வாங்காதீங்க, தீராத பண கஷ்டம் வரும். ஆனா இந்த ஒரு பொருள் வாங்கினால் அதிர்ஷ்டலட்சுமி உங்க வீடு தேடி வருவார். எல்லா செல்வ செழிப்பும் கொடுக்கக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை அம்பிகைக்கு உகந்தது. மகாலட்சுமி வழிபாடு செய்யவும் உரிய நாளா இந்த நாள் வந்துட்டு இருக்குது. வாழ்க்கையில வெற்றி மேல் வெற்றி பெறவும் எல்லாம் நேர்மறையாக நடக்கவும் வெள்ளிக்கிழமையில ஒரு சில பொருட்களை நாம மறந்தும் கூட வாங்கக்கூடாது அப்படின்னு சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அப்படி வெள்ளிக்கிழமையில் வாங்கக்கூடாத பொருட்கள் என்னென்ன, அது மட்டும் இல்லாம நம்ம வீட்டில் அதிர்ஷ்டம் பெருக வெள்ளிக்கிழமையில் வாங்க வேண்டிய பொருட்கள் என்னென்ன, அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவுல மிக தெளிவா சொல்லியிருக்கேன். அதனால பதிவை முழுவதுமா பாருங்க, முழு தகவலையும் தெரிஞ்சுக்கிறங்க. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி போற்றி அப்படின்ற ஒரு கமெண்ட்டும் கொடுத்துருங்க. வெள்ளிக்கிழமையில நல்ல ஹோரை பார்த்து அல்லது குளிகை நேரத்துல தங்க நகைகளையும் மற்ற நவரத்னங்களையும் வாங்குறது அப்படின்றது மென்மேலும் அவற்றை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்றது நம்பிக்கை. அதே மாதிரி வெள்ளிக்கிழமையில யாருக்கும் நாம கடன் கொடுக்க கூடாது. கடன் மட்டுமல்ல, பணத்தை பெரும்பாலும் வீண் விரயம் செய்யவே கூடாது. நாமும் கடன் வாங்கக்கூடாது. எந்த ஒரு பொருளையும் காசு கொடுத்துதான் வாங்கணும், கடனா பொருட்களை வாங்கக்கூடாது. அப்படி வாங்கினா அது எதிர்மறையான பலன்களை நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த செயல்கள் எதுவுமே மகாலட்சுமி தாயாருக்கு பிடிக்கிறது கிடையாது. வெள்ளிக்கிழமை துளசி பூஜை மகாலட்சுமிக்கு செய்தோம் அப்படின்னா அஷ்ட ஐஸ்வர்யங்களும் உண்டாகும் அப்படின்றது நம்பிக்கை. ஆனா துளசி இலைகளை வெள்ளிக்கிழமையில நாம பறிக்க கூடாது. அதுக்கு முந்தைய நாளே பூஜைக்கான துளசி இலைகளை நாம சேகரித்து வச்சிருக்கணும். வெள்ளிக்கிழமையில துளசி இலைகள் இல்லைன்னா மற்ற செடி வகைகளை நாம துன்பப்படுத்துறப்போ நமக்கு அது எதிர்மறையான பலன்களை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. வெள்ளிக்கிழமையில லெதர், அதாவது தோல் பொருட்களை நாம தெரியாம கூட வாங்கக்கூடாது. தோலால செய்யப்பட்ட பைகள், செருப்புகள், தோல் சார்ந்த பொருட்கள் எதையும் வெள்ளிக்கிழமையில நாம வாங்கக்கூடாது. வெள்ளிக்கிழமை அப்படின்றது சாத்வீகமான குணம் கொண்டவர்களுக்கு பலன் தரக்கூடியது. அந்த நாள்ல தோல் பொருள்களை வாங்கினா எதிர்மறையான பலன் நமக்கு கிடைக்குமாம். வெள்ளிக்கிழமையில் இரும்பு சார்ந்த பொருட்களை வாங்கக்கூடாது அப்படின்னு சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இரும்பு அப்படின்றது சனி பகவானுக்கு உகந்தது அப்படின்றதுனால அந்த வெள்ளிக்கிழமை நாள்ல நாம இரும்பு சார்ந்த பொருட்களை வாங்குறதுனால எதிர்மறையான பலன்கள் நமக்கு கிடைக்கும். அதனால வெள்ளிக்கிழமை இரும்பு சார்ந்த பொருட்களை வாங்குறத நாம தவிர்ப்பது நல்லது. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை எண்ணெய், புளி, பாகற்காய் இந்த மாதிரி கசப்பு நிறைந்த பொருட்களை வாங்குறதோ நாம வீட்டுல சமைக்கிறதோ கூடாது. வெள்ளிக்கிழமை வாங்க வேண்டிய பொருட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கல்லுப்பு இந்த நாள்ல வாங்குறது மிகவுமே சிறப்பு. துவரம்பருப்பு, நெய், பச்சரிசி, காய்கறிகள், பழங்கள் இதை நாம சமையல்ல வெள்ளிக்கிழமையில சேர்க்கிறதும் மிகவும் சிறப்பா சொல்லப்படுது.
வெள்ளிக்கிழமையில சாத்வீகமா அமைதியா வந்துட்டு இருக்கணும். முடிந்த அளவுக்கு மௌன விரதம் கூட நீங்க வந்து கடைபிடிக்கலாம். எந்த அளவுக்கு அமைதியா அந்த நாளை நீங்க பக்தியோடு கடந்து வந்து போறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு செல்வமும் வந்து செழிக்கும். எல்லாமே நேர்மறையா வந்துட்டு நடக்கும். எதிர்மறையான சிந்தனைகள் கூட உங்களுக்கு வராம அது வந்து தடுக்கும். வெள்ளிக்கிழமை என்று அசுப சொற்களை வந்து உபயோகிப்பது, கத்துறது, அழுவது, மற்றவர்களை ஏளனமா வந்து பார்க்கிறது, அவமானப்படுத்துவது, புறம் பேசுவது, காட்டி கொடுப்பது, சர்ச்சைகள்ல ஈடுபடுவது, வாக்குவாதங்கள்ல ஈடுபடுவது, வம்பு தும்புக்கு போவது, வெறுப்பை உமிழ்வது போன்ற எதிர்மறையான எந்த விஷயத்தையும் அந்த நாள்ல நாம வந்து செய்யக்கூடாது. அப்படி செய்தா உங்களுக்கு நடக்கக்கூடியவையும் எதிர்மறையான பலன்களைத்தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பிரபஞ்சத்தோட சக்தியையும் அன்னையின் அருளையும் கொண்டுள்ளது இந்த வெள்ளிக்கிழமை. அதனாலதான் வெள்ளிக்கிழமையில தவறாது எல்லோருடைய வீடுகளிலும் விளக்கேற்றி பூஜைகள் செய்வது வழக்கமா வந்து வச்சிருக்காங்க. துளசி இலைகளை கொண்டு 108 முறை மகாலட்சுமி தாயார வெள்ளிக்கிழமையில அர்ச்சனை செய்து ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமக அப்படின்ற இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை வந்து உச்சரித்து வந்தோம் அப்படின்னா உங்களுக்கு தொடர்ந்து நடக்கக்கூடிய எதிர்மறையான விஷயங்கள் அனைத்துமே வந்து மறைந்து நேர்மறையான விஷயங்கள் நடக்க வந்து ஆரம்பிக்கும். கெட்ட சக்திகள் உங்களிடமிருந்தும் உங்க வீட்டிலிருந்தும் விலகி நல்ல சக்திகளும் வந்து உங்க வீட்டுக்குள் வந்து குடியேறுவாங்க. இதனால உங்களுடைய எண்ணங்களும் தீய வழியிலிருந்து நல்ல வழிக்கு செல்ல ஆரம்பிக்கும். அடுத்ததா அதிர்ஷ்டலட்சுமி நம் வீடு தேடி வர வெள்ளிக்கிழமை வாங்க வேண்டிய முக்கியமான அந்த ஒரு பொருள் என்ன, அது குறித்த தகவலை நாம வந்து பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை வாங்குவதற்கு அப்படின்னு மங்களமான பொருட்களை பட்டியல் வந்து எடுத்தோம் அப்படின்னா ஏராளமான பொருள்கள் வந்துட்டு இருக்கு. அந்த வரிசையில இன்னைக்கு நாம ஒரு புது பொருளை வந்து சேர்க்க போறோம். உதாரணத்துக்கு வெள்ளிக்கிழமை அப்படின்னா கல்லுப்பு, மஞ்சள் தூள், மல்லிகைப்பூ, துவரம்பருப்பு இப்படிப்பட்ட பொருளை வாங்கினா நல்லது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனா இந்த வெள்ளிக்கிழமையில வீட்டை சுத்தம் செய்யக்கூடிய இந்த ஒரு பொருளை வாங்கினாலும் லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுது வந்து சாஸ்திரம். அது என்ன பொருள் அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அந்த பொருள் வந்து பாத்தீங்கன்னா துடப்பம், விளக்கமாறுதாங்க அந்த பொருள். துடப்பத்தை வெள்ளிக்கிழமை வாங்குவதா அப்படின்னு சில பேருக்கு சந்தேகம் வந்துட்டு வரலாம். துடைப்பத்தை வெள்ளிக்கிழமை வாங்கினா அது மகாலட்சுமி தாயாருடைய அம்சத்தை வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. துடைப்பமும் அதாவது விளக்கமாறும் ஒரு மகாலட்சுமி ஸ்வரூபம் தான் அப்படின்னு சொல்லப்படுது. துடைப்பம் இல்லை அப்படின்னா நம்ம வீட்டை கூட்டி சுத்தம் செய்ய முடியுமா? ஆக துடைப்பத்தை யாரும் நான் அலட்சியமா நினைக்க கூடாது. அடுத்தவர்களை பார்த்து துடைப்பம் பிஞ்சுவிடும், விளக்கமாறால அடிப்பேன் அப்படின்ற வார்த்தைகளை எல்லாம் வீட்டில் இருக்கும் பெண்கள் பயன்படுத்தக்கூடாது. அது வீட்டில பண கஷ்டத்தை கொடுத்துவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய வீட்டில கூடுமான வரைக்கும் துடப்பத்தை படுக்க போட்டு வைக்காதீங்க. அப்படி துடப்பத்தை படுக்க வைத்திருக்கக்கூடிய வீட்டில் எல்லா விஷயங்களும் படுத்துவிடும், பண வரவும் படுத்துவிடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் நம்மிடத்துல இருந்து வருது. இந்த துடைப்பத்தை யாரும் செருப்போடு சேர்த்து வைக்கக்கூடாது. சில பேர் வீடுகள்ல செருப்பு வைக்கும் இடத்துல தான் துடைப்பம் வந்துட்டு இருக்கும். அப்படி செய்யாதீங்க. துடைப்பத்தை தனியா ஒரு இடத்துல வச்சு பாருங்க, நிச்சயமா குடும்பத்துல நல்லது வந்து நடக்கும். சிக்கனப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவும் தேய்ந்து போன துடைப்பத்தை வைத்து நிலைவாசல் கூட்டுறது, பாத்ரூம் கழுவுறது, இந்த தவறை வந்து நாம வந்து செய்யக்கூடாது.
சில பேர் வீட்டுக்குள் பயன்படுத்தக்கூடிய துடைப்பம் ரொம்பவும் தேய்ந்து போய்விட்டது அப்படின்ற நிலை வந்தா வாசல் கூட்ட அந்த துடைப்பத்தை வந்து பயன்படுத்துவாங்க. அந்த துடைப்பம் நம்முடைய முழங்கை அளவு கூட வந்துட்டு இருக்காது. குனிந்து கஷ்டப்பட்டு வாசலை பறக்கு பறக்கு அப்படின்னு வந்து கூட்டுவாங்க. இது ரொம்ப ரொம்ப தவறு. அந்த துடைப்பத்தை வச்சு நாம வாசல் கூட்டுறப்போ ஒரு சவுண்டு வரும் பாருங்க, ஊரே அதுக்காக வந்து திரும்பி பார்க்கும். இந்த மாதிரி ஒரு தவறை நீங்க வந்து பண்ணாதீங்க. வாசக்கூட்ட புதுசா ஒரு நல்ல ஒரு விளக்கமாறு வாங்கி வைக்கிறது தாங்க நல்லது. கோவிலை சுத்தப்படுத்துவதற்கு துடப்பம் வாங்கி தானம் கொடுக்கறது நமக்கு நன்மையை வந்து கொடுக்கும். அதே மாதிரி நீங்க பயன்படுத்தின பழைய விளக்கமாறு அடுத்தவர்களுக்கு தானமா வந்து கொடுக்க கூடாது. தேய்ந்து போன துடைப்பம் தானே அப்படின்னு எடுத்து வீதியில போட்டா அதை கொண்டு போய் இன்னொருவர் வந்து பயன்படுத்துவாங்க. இப்படி உங்க வீட்டு துடைப்பம் அடுத்த வீட்டுக்கு போயிடுச்சு அப்படின்னா உங்க வீட்டுல லக்ஷ்மி கடாட்சமே அடுத்த வீட்டுக்கு சென்றதாக அர்த்தம். அதனால் அந்த தவறை இனிமே வந்து செய்யாதீங்க. அதனால பழைய பயன்படுத்த முடியாத தேய்ந்து போன துடப்பத்தை யார் கைகளுக்கும் படாம தூரமா கொண்டு போய் குப்பையில வந்து போட்டுடுங்க. இல்லைன்னா நெருப்புல போட்டு கொளுத்திடுங்க. அதுல எந்த ஒரு தவறுமே வந்து கிடையாது. அடுத்ததா செல்வம் பெருக வெள்ளிக்கிழமையன்று ஏற்ற வேண்டிய தீபம் குறித்த தகவலையும் வந்து தெரிஞ்சுக்கலாம். எளிமையான இந்த ஒரு வழிபாடு போதும், எந்த ஒரு தடையும் இல்லாம உங்களுடைய வீட்டுக்கு செல்வம் தானா வந்துகிட்டே இருக்கும். சில பேருக்கு ஜாதக ரீதியா பண கஷ்டம் வரும். கிரகங்கள் சரியான இடத்துல அமராம பிரச்சனை தந்தா கடன் பிரச்சனை தானா நம்ம வீட்டுக்குள்ள வந்து வந்துடும். அப்படிப்பட்ட கிரக கோளாறுகளையும் சரி செய்யக்கூடிய சக்தி இந்த வழிபாட்டுக்கு வந்துட்டு இருக்கு. வெள்ளிக்கிழமை மாலை இந்த விளக்கை வந்து ஏற்றி வைத்து எந்த வீட்டுல மகாலட்சுமியை வீட்டுக்குள் வந்து வர வைக்கிறாங்களோ அந்த வீட்டுல மகாலட்சுமி நிலையா வந்து தங்குவாங்க. வெள்ளிக்கிழமை நம்முடைய வீட்டில் ஏற்ற வேண்டிய பணத்தடையை உடைக்கக்கூடிய அந்த தீபம், எந்த தீபம், எத்தனை தீபம் வந்து ஏற்றணும், எப்படி ஏற்றணும், அது குறித்த தகவலை நாம வந்து பார்க்கலாம். இந்த வழிபாட்டுக்கு நமக்கு 2 மண் அகல் விளக்குகள் வந்து தேவை. வழக்கம் போல அதுல சந்தனம் குங்குமம் வைத்து ஒரு தட்டுல எடுத்து வச்சுக்கிறோங்க. விளக்குல சுத்தமான நெய் வந்து ஊற்றணும். விளக்கு திரி வந்து எடுத்துக்கிறோங்க. கொஞ்சம் மஞ்சள் கலந்த தண்ணீர்ல போட்டு கலந்து அந்த விளக்கு திரியை மஞ்சள் கலர்ல உலர வச்சிருங்க. இந்த திரி தயார் செய்யக்கூடிய வேலையை நீங்க முன்கூட்டியே வந்து செய்து வச்சுக்கணும். இந்த மஞ்சள் திரியை நெய் விளக்குல போட்டு நாம தீபம் வந்து ஏத்தணும். மகாலட்சுமியே வருக வருக, வரலட்சுமியே வருக வருக அப்படின்ற இந்த வார்த்தைகளை வந்து சொல்லிக்கிட்டே இந்த விளக்கை ஏற்றி பூஜை அறையில வந்து வச்சிடுங்க. இந்த விளக்கை சரியா வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு மேலாக வீட்டுல வந்து ஏத்தணும். சூரியன் அஸ்தமான பிறகு இந்த விளக்கை வந்து வீட்டுல ஏற்றி வைத்து கொஞ்ச நேரம் பூஜை அறையில அமர்ந்து வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் மகாலட்சுமி தாயாரை நினைத்து மனமுருகி பிரச்சனை எல்லாம் சரியாகணும் அப்படின்னு சொல்லி இந்த எளிய வழிபாட்டை நீங்க செய்தாலே வந்து போதும். உங்க வீட்டுல கடன் பிரச்சனை இருக்கவே வந்துட்டு இருக்காது. வீட்டுக்குள்ள செல்வம் வந்துகிட்டே இருக்கும். யார் தடுத்தாலும் உங்களுக்கு வரவேண்டிய பணம் வந்துகிட்டே இருக்கும். இந்த விளக்கை ஏத்தி வச்சுட்டு 10 நிமிடமாவது பூஜை அறையில அமர்ந்து மகாலட்சுமிக்கு விருப்பமான மந்திரங்கள், பாடல் வரிகளை உங்க வாயால படிங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. இங்க சொல்லப்பட்ட இந்த விஷயங்களை நம்பிக்கையோடு வெள்ளிக்கிழமையில செய்து பாருங்க. நிச்சயமா மகாலட்சுமி தாயாருடைய அருள் உங்கள் அனைவரோடும் இருந்து செல்வ செழிப்புக்கு எந்த ஒரு குறையும் வந்துட்டு இருக்காது. உங்க வீட்டுல Lakshmi Kadatcham தாண்டவமாடும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.